காயில காயிட்டு ஆகிடும், கொஞ்ச நேரத்தில் காஞ்சிடும். காற்றடிக்குது இப்படி இந்த பக்கம்.
இந்த கல் எடுத்து குடுக்கல வைக்க சொல்லிடுவா.
வேணாம் வேணாம், போதும், வந்துடும்.
காத்து அடிக்காம இருக்குங்க. ஏன்பா உங்க அண்ணன் வந்து ஒரு கத்தி கையில எடுத்துன்னு வந்து அதுல சொருகுனாரு. அந்த கத்தியே கண்ணுக்கே தெம்பு இல்லை.
அவர் பைக்கில் இருக்கான்னு கேளுங்க.
அவர் இப்படி எடுத்துன்னு வந்து எதுலயோ சொருகுனாரு. இந்த பழம் வெட்டுறதுக்கு கத்து பத்தி உங்க அண்ணன் கிட்ட கேள.
எதுக்கு இப்ப பறிக்கிற?
கேளு. எங்கப்பா சின்ன கத்தி பழம் வெட்டுறதுக்கு? சரி, அதுக்கிட்ட அதானே.
எல்லாத்தையும் குத்துருங்க அண்ணா கிட்ட.
அதான் நீ தான் வந்து அவர்கிட்ட எல்லாம் அபிஷேகம் பொருள்லாம் உள்ள இருக்கு பாரு, அவர்கிட்ட எடுத்து கொடுக்கணும்.
எங்கே போகிறீங்க? ஃபோட்டோ எடுக்க போகிறீங்களா? கை நீட்டு.
ஹலோ, கத்தி வச்சுக்கா. பூ மட்டும் பறிச்சு கொடுத்துட்டா அது ஜூஸ் குடிக்க சொன்னாங்கம்மா.
ஜூஸா?
ஜூஸ் அடிச்சு குடிக்கணுமா காலையில்?
ஆ, வேப்பம் பூவா?
ஆமாம்.
மரம் ஃபுல்லாகவே பூத்துருக்க நிறையா.
இவ்வளோ பூ இருக்கா?
எப்பா அப்படியா? பச்சை பாம்பா?
ஆமா, அது அப்படியே தொங்கினே இருந்தது, பயமா இருந்தது எங்களுக்கே. உள்ள ஃபுல்லா சாஞ்சி இருந்தது.
எங்கட அழகா இருக்குல்ல? அது பாருங்க, அப்படியே தொட்டில் மாதிரியே காஞ்சி தொங்குது.
அது பாரு, அவர் வெட்ட விடாம அப்படியே தொட்டி இது பரவி வச்சிருக்கிறாரு பாரு அவர் எப்படி.
நல்லா இருக்குல்ல?
பூப்பா பூ தான் எடுக்கலாம்.
என்னவா
ஆ.
பூவை ரசம் வச்சு ஜூஸ் வச்சு குடிக்க சொல்லியிருக்காங்க. ஆ, என்ன அது?
எப்பா அவருக்கு அபிஷேகத்துக்கு எல்லாத்தையும் எடுத்து கொடுக்கணும்ப்பா. நீ தான் அங்க உட்காந்துட்டு அவர் வரேன்னு சொன்ன உடனேதான்.
வர.
எப்படி எப்பா குலதெய்வம் கோயிலுக்கு வந்திருக்கோம்ப்பா. எங்களோட குலதெய்வம் கோயில் இங்கே பாருங்க. நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு வந்திருக்கோம். வேப்ப மரம் ஃபுல்லாகவே பூ பூத்துருக்கு. ரொம்ப அழகாக இருக்கு. இதுதான் எங்கள் கிராமம். கிராமமே ரொம்ப அழகாக இருக்கும்.
சித்திரை மாதம் பிறந்தாலே எல்லாரும் வந்து குலதெய்வத்துக்கு பொங்கல் வைப்பாங்க. அதுக்கு தான் நம்ம இங்கே வந்திருக்கோம். கோயில் சுற்றியே அழகாக இருக்கும் எங்களோட தோட்டம். இது வந்து மல்லிப்பூ தோட்டம். ஃபுல்லாகவே மல்லிப்பூ தோட்டம். வந்து பொங்கல் வச்சிட்ருக்காங்க.
இரு இரு வரேன்.
கட்டி மறந்துட்டார் கொஞ்சம்.
கத்தியாதான் தேடி
பொங்கல் வச்சிட்ருக்காங்க.
இல்லையா? நீ சொருகுனி எங்க இதுக்குள்ள
வேப்பம்பூ அழகாக இருக்கு. கீர்த்திகா எப்படிம்மா இருக்கீங்க? குலதெய்வம் கோயில் வந்திருக்கோம் கீர்த்திகா. தீபிகா கூட சொன்னேன், கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம். எங்கள் வில்லேஜ் கோயிலுக்கு வந்திருக்கோம், கிராமத்துக்கு வந்திருக்கோம். ஜெய் சாய்ராம். Thank you. இங்கே பாரு கீர்த்திகா, எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு வந்திருக்கோம். ஃபுல்லாக ஆற்று ஓரம் ஆறு, ஃபுல்லாக மல்லிப்பூ தோட்டம். இங்கே பாரு கீர்த்திகா, மல்லிப்பூ தோட்டம். இதில் தான் மல்லிப்பூ பூக்கும். ஃபுல்லாக மல்லிப்பூ தான் அதில். தெரியுதா? இங்கே பாரு, மல்லிப்பூ இருக்கு, தெரியுதா Keerthika? Like done, thank you Sivam. வாழை மரம் அங்கே பாரு கீர்த்திகா, மாமரம் ஃபுல்லாக கழனி இருக்கீங்க. பொங்கல் வச்சிட்டு இருக்காங்க குலதெய்வத்துக்கு.
போதும் நம்மளுக்கு. நீ ஒரு ஆள் ரசம் குடிக்க போற, இன்னும் கொஞ்சம் வேணா எடுத்துக்கோ.
வேப்ப மரம் சாமி காட்டுறேன், நம்மளோட குலதெய்வம் சாமி காட்டுறேன் பாரு. ஆ என்னம்மா சாமி அபிஷேகம் பண்ண போறாங்க. என்ன பிந்தா
வந்து நான் கரண்டி வாங்கிக்கிறேன்.
என்னாச்சு? கத்தி எத்தனை இல்லையா? தண்ணி வடிகட்டி எத்துறையா?
அம்மா நான் போட்டுவா பாருமா வந்து.
தூக்குன்னு போவியா? ஆ காட்டுங்க, அங்கே வச்சுட்டு வா பிருந்தா.
நீ வாங்க போட்டு அப்புறம் பிடிக்கலாம்.
ஏதா போடுறீங்களா?
பாரு
தண்ணி காஞ்சிச்சா? இன்னும் ஒலை கொதிக்கவே இல்லையா?
கொதிக்குது பாரு தண்ணி.
குடு.
இல்ல போடலான்ற ஏன்னா
அரிசி இன்னும் கொஞ்சம் எடுத்துடுறேன். நீ அரிசி இன்னும் கொஞ்சம் எடுத்துடுறேன்.
தண்ணி சரி எடுத்து பார்ப்போம். பத்துமா?
எங்க அந்த குண்டான்?
அது உள்ள போயிருக்கு, உள்ளதான் போயிருக்கலாம்.
எப்பா சக்கரை பொங்கல் செய்ய போகிறோம். சக்கரை பொங்கல் செஞ்சுட்டு சாமிக்கு பொங்கல் வைக்க போகிறோம். அங்கே ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து அபிஷேகம் பண்ணுறதுக்கு. ஆமாம், பொங்கல் வைக்கிறோம்.
நல்லா நீடு.
தூள் என்னமோ தூள் எல்லாம் வெட்டி வேர் எல்லாம் வச்சிருக்காங்க. இல்ல நான் பிரபா கிட்ட விட்டுட்டு நான் வரேன்.
என்னாச்சு? நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போங்க, நீங்கள் போங்க, நீங்கள் போங்க, நான் போடுறேன் போங்க.
இது போடு, அரிசி போடு, அரிசி தண்ணி எடுத்து தரேன் நான்.
அரிசி
நீ அங்க உட்காந்து
நான் பார்த்துக்கிறேன். ஆமாம், அரிசி பொங்க வைக்கிறோம். இங்கே பாருங்க, கழனி ஃபுல்லாக மல்லிப்பூ தோட்டம். இங்கே தான் கோயில், குலதெய்வம் கோயில். வேப்ப மரம் நிறைய பூ பூத்துருக்கு. இங்கே பாருங்க, உங்களுக்கு மரம் ரசிகர். வேப்ப மரத்தில் பாருங்க எவ்வளோ பூ பூத்துருக்கு. ஃபுல்லாக நம்ம மல்லிப்பூ தோட்டம் தான். இந்த ஃபுல்லாக கழனி நம்மளுது.
உங்கள் சொந்தமா? ஆமாம், எங்கள் சொந்தம் கோயில், குலதெய்வம் கோயில். நல்லா இருக்கா? மரம் தம்பி நலமா இருக்கீங்களான்னு கேட்குறாங்க. பொங்கல் என்றால் எதற்காக சக்கரை பொங்கல் வைக்கிறாங்க, காரணம் தெரியுமா? எப்பா இப்போ எனக்கு காரணம் சொல்லலாம் டைம் இல்லை. மரம் ரசிக்கிறேன், உங்களுக்கு அடுத்த வாரம் எல்லாத்துக்கும் சொல்கிறேன். இப்போ பொங்க வைக்கணும், பொங்க வைக்கணும், டைம் ஆயிடுச்சு. அபிஷேகம் பண்ணணும், 12 மணிக்குள்ளே முடிக்கணும், ராவுகாலம் வரத்துக்குள்ள. நிறைய கொஸ்டின் கேட்குறீங்களே நீங்கள். மரம் ரசிக்கிறேன், எனக்கு தெரியாது, நீங்களே சொல்லிவிடுங்க எனக்கு பதில். உங்கள் சொந்தம். ஆமாம் ஆமாம். மரம் தம்பி நலம், சாப்பிட்டீங்களா? காலை வணக்கம்ன்றாங்க. ராஜுலு நாயுடு அண்ணா வணக்கம் அப்படின்றாங்க. எங்க ராஜுல பந்தரா கிஷோர் பெட்டிக்குள்ளே ஓடி போயிடுச்சு. இங்கே தான் குலதெய்வம் கோயிலுக்கு வந்து அருமை அற்புதம். வேப்ப மரம் மரம். ஆமாம், உங்களுக்கு பிடிச்ச வேப்ப மரம் பாருங்க. ராஜுலப்பா வணக்கம்ப்பா, எப்படி இருக்கீங்க? குலதெய்வம் கோயிலுக்கு வந்திருக்கோம்ப்பா பொங்க வைக்க. இங்கே பாருங்க, அரிசி வந்து போட போகிறேன். அரிசி போட போகிறேன் பொங்க. தண்ணி காஞ்சிச்சு. அருமை அருமை. இங்கே பாருங்க, வேப்ப மரம் ஃபுல்லாக ரொம்ப ஏசி கூட கெட்டுது போங்க. ரமேஷ் மருமகன் வரல. வரலப்பா, அவர் லேட்டாக வந்தார்ல, தூங்குறாரு. 3வது லைக், thank you. அருமை அருமை, ஹார்ட்டு கொடுக்குறாங்க அண்ணா. சரணா தம்பி, சரணா தம்பி குலதெய்வம் கோயிலுக்கு வந்திருக்கோம். இங்கே பாருங்க எங்கள் வயல், மல்லிப்பூ தோட்டம். அரிசி போடுறேன், தண்ணி காஞ்சிச்சு. எல்லாம் வேண்டிக்கிங்க. நம்ம குலதெய்வம் சாமிக்கு வந்து நம்ம பொங்கலுக்கு அரிசி போடுறோம். எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும்னு வேண்டிக்கின்னு நம்ம இந்த அரிசியை போடுறோம். ஒரு ஒரு பருக்கும் நம்ம பரம்பரையே சேரும், நல்லதே நடக்கும் எல்லாருக்கும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு பச்சரிசி பால் பொங்கல் செய்ய போகிறோம். எல்லாருக்காகவும் வேண்டிக்கிறோம். நீங்களும் எல்லாரும் வேண்டிக்கோங்க. நம்ம குலதெய்வத்துக்கு வந்து பொங்க வச்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி சித்திரை மாதம் வந்துட்டு அப்பா சொல்லி கொடுத்துட்டு போனார். அவர் இல்லை, இருந்தாலும் நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம். சொந்த பந்தம் எல்லாம் ஒன்றா வந்துட்டு பொங்கல் வச்சுட்டு அபிஷேகம் பண்ணிவிட்டு சாமி கும்பிடணும். 12 மணிக்குள்ளே கும்பிடணும்.
நான் இங்க போய் பால் இது அரிசிக்கு தண்ணி எடுத்து வருவோமா கொஞ்சம்?
போதும் போதும், கரெக்டாக இருக்குது, கரெக்டாக இருக்குது.
ஃபுல்லா
ஃபுல்லாக வந்துடும், ஃபுல்லாக வந்துடும்.
சரி,
இந்த தண்ணி நல்ல தண்ணி தானே?
தண்ணி தண்ணி அது வேணாம் வேணாம், கீழே ஊற்றிட்டு இது சொம்பு தான், சொம்பு இங்கே இருக்கா?
நல்ல தண்ணி தானே? அதான் கீழே ஊற்றிடுறேன். தண்ணி கொஞ்சம் எடுத்துகிட்டு வாங்க.
இது நல்ல தண்ணி தானே இது?
போதும், கரெக்டாக போயிடும், கரெக்டாக போயிடும்.
இது இன்னும் கொஞ்சம் தான் போயிடுமா?
இந்தாங்க, இதை எடுத்துட்டு
இந்தாம்மா, இந்த குண்டாலாம் பெரியப்பா வேணும்னா அங்கே கொடுத்து
அவருக்கு வேணும்னா கொடுங்க அதை.
பெரியப்பா வேணும்னா
என்னாச்சு?
இதுல இருந்து கொண்டு கொடுக்கு. இந்த
இது ஊத்தாமா சொம்புல இது ஊத்துமா, இது ஊத்துமா.
மழை பொழியும், விவசாயம் செழிக்க வேண்டும் என்று வேண்டி கொள்ளுங்கள் அக்கா.
ஏம்பா தயிர் அங்கப்பா.
கண்டிப்பா அதுக்காக தான் வைக்கிறது.
தயிர் இந்த பொண்ணு அதை போய்
இந்த வருஷம் நல்ல வருஷமா இருக்கணும். சித்திரை பிறந்தாலே வந்து மழை பொழியணும், விவசாயம் நல்லா வளரணும் வளர்ச்சியா அப்படின்னு வேண்டிக்கிட்டு தான் பொங்கல் வைப்பாங்களே. விவசாயம் நல்லா விளைச்சல் வரணும் இந்த வருஷம் அப்படின்னு வேண்டிப்பாங்க. இது மல்லிப்பூ தோட்டம். சர்க்கரை பொங்கல் சாமிக்கு, உங்களுக்கு மதியம் சாப்பாடுக்கு என்ன? வீட்டுக்கு போகணும். வீட்டுக்கு போயிட்டு சமைக்கணும். நான் காலையிலேயே ஆவடியிலேருந்து வரும்போதே பிரிஞ்சி சாதம் செஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். தயிர் பச்சடி. பேரன் பேத்தி ரமேஷ் காட்டுங்கள். அப்பா பேத்தி கொஞ்சம் உடம்பு சரியில்லைப்பா, லேட்டாக வருவா.
மாற்றி அது கூட நான் காலையில் வாங்கி
ஆமாம், ரமேஷ் வந்து தூங்குறாரு, லேட்டாக வந்தார், தூங்குறாரு. கரெக்ட் டைமுக்கு வருவார். அப்புறம் வெயில் இங்கே அவர் கொஞ்சம் மாத்திரை போட்டார், டயர்டாக இருக்குது, அதனால தூங்குறாரு வீட்டில். ஏசி போட்ட மாதிரி இருக்குது இங்கே. வேப்ப மரம் ஜில்லுன்னு இருக்குது பாருங்க.
தயிர் பால் கூட அங்கேருந்து வாங்கிட்டு வரோம், நீ தான் வாங்கிக்கணும். தயிர் பால் கூட நான் வாங்கணும் அங்கேருந்து.
ரொம்ப இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது வேப்ப மரம். பெட்ஷீட் எடுத்துன்னு வந்து என் கையில் கொடுத்தியா இப்போ வரைக்கும்?
ஆ.
பெட்ஷீட் எடுத்துன்னு வர சொன்னா. சரி.
நான் சொன்னப்ப
குலதெய்வம் பொங்கல் வைக்கிறோம், பொங்க போகுது. எல்லாருக்கும் சாமி வேண்டிக்கிட்டு, எல்லாரும் வேண்டிக்கிட்டு பொங்கணும் அப்படின்னு வேண்டிக்குங்க.
நீ சொன்னல.
நான் எடுத்து நீ செல்ல சொல்லி சீக்கிரம் வாங்க சீக்கிரம் வாங்கன்றாரு.
நான் சொன்னேன். இங்க பாருங்க பொங்குது, பொங்கல் பொங்குது. எல்லாரும் பொங்கலோ பொங்கல் சொல்லுங்க. நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய.
பதிரியா பைக் எடுத்து பெரியப்பா பைக்
எப்பா பால் பொங்கியாச்சு, பொங்கல் நல்லபடியாக பொங்கியாச்சு. எல்லாம் வேண்டிக்கங்க. நம்ம இந்த சித்திரை மாதம் நல்ல ஒரு வைபோகம் வரணும் அப்படின்னு வேண்டிக்கங்க.
என்ன பேக்கெட்?
விவசாயத்தில் லாபம் கிடைக்கணும், கஷ்டப்பட்டவங்களுக்கு எல்லாருக்கும் வந்து விவசாயிகளுக்கெல்லாம் நல்லதே நடக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு.
அதுதான் நல்லெண்ணெய்.
கழனி ஓரம் இங்கே பாருங்க மல்லிப்பூ தோட்டம்.
வாங்கிட்டு வந்து குடுத்துட்டா நம்மளுக்கு எதுக்கு அந்த குறைய
ராஜலு நாயுடு அண்ணா நான் குலதெய்வம் வழிபாடு நடத்தி விட்டேன் அப்படின்றாரு. ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் சேர்ந்து என் கூடவே சேர்ந்து குலதெய்வம் கும்பிட்டீங்க, ரொம்ப சந்தோஷம்.
அதுக்குள்ள வந்துட்டேன்னா பரவாயில்ல, தயிர்
கரண்டி எத்தனா பிருந்தா? கரண்டி கரண்டி. பத்ரி பொங்கல் பொங்கிச்சு, சாமி கும்பிட்டுக்கோ.
தர அம்மா ஊர்ல சில்லறை இல்லைன்னு
ஓம் நமச்சிவாய சொல்லு. முனீஸ்வராய நமக. ஓம் முனீஸ்வராய நமக.
ஒரு சின்ன நல்லெண்ணெய் பாக்கெட் என்ன, அப்புறம் நான் சொன்ன ஒரு பால் வீட்டுல இருந்து ஒரு சின்ன பேப்பர்ல கொஞ்சம் கட்டி எடுத்துன்னு வந்து எதுக்கு ஒரு தயிர் பாக்கெட் வாங்கி வந்துடுறாங்க, வச்சிடலாம்.
ஓம் முனீஸ்வராய நமக. சூர்யா அண்ணா அண்ணி பொங்கிச்சு பொங்கிச்சு.
அவர் சாப்பிட்டுக்கிட்டோம். நம்ம சின்னதா ஒரு தயிர் பாக்கெட்டோ ஒரு நல்லெண்ணெய் போய் சட்டுன்னு போ. ஏ மாமா உள்ள இருக்காரு பாரு. பைக்கு எதையோ எடுத்துன்னு போக சொல்றேன்.
பைக் இருக்கு, கார் வேணாம், பைக்ல போயிட்டு வாங்க.
ஆயா வீட்டுக்கிட்ட கடையாம அதுலயே போயிட்டு வராங்க.
வேணாம் வேணாம், கார் ஏத்துன்னு போங்க, வெயில் ஆகுது குழந்தைங்க.
ஏய், சாவி வாங்கினாங்க.
இங்க இல்லையா கார்? அங்க அந்த பக்கம் இருக்கா? வெயிலையே விட்டுக்கிறீங்க. எல்லாரும் சாமி கும்பிட்டீங்களா? எல்லாரும் சாமி கும்பிட்டுங்க, பொங்குது.
தயிர் தான் சொல்லியிருக்கேன், தயிர் நல்லெண்ணெய்.
பிருந்தா, ஒரு சின்ன கல் ஒன்று கொடு பிருந்தா.
போ, சீக்கிரம் வா.
என்னது?
கரண்டி கொடுத்தாங்களா?
கரண்டி குத்தாச்சு, கலக்கிட்டேன். ஒரு கல் ஒன்று வேணும்.
அது கல்லு வேணுமா?
இந்த பக்கம் ஒன்று ஒன்று சின்னதாக வைக்கிறதுக்கு வேணும்.
நீங்க தட்டையா வேணுமா?
சரி, இதே வச்சிடுறேன், விடுங்க, வச்சிட்டேன். இந்த சைடு கொஞ்சம் சாயிற மாதிரி இருக்கு.
SALT எடுத்துன்னு வரல நான்.
என்ன?
அதனால
எங்க ஊருப்பா, எங்க ஊரு. இது பெரியபாளையம் சைடுப்பா, எங்க ஊர் மாலந்தூர். மாலந்தூர் கிராமத்துல இருக்கோம் நாங்க. அம்மா வீடு, நான் பிறந்த ஊருப்பா.
காட்டு அத்தை கிட்ட.
பிறந்த ஊர். இந்த வரேன். காட்டு. எப்பா, மல்லிப்பூ அதுக்குள்ள எப்போ யார் வாங்கிட்டு வந்துட்டாங்க?
யாரோ கொஞ்சம் எடுத்துட்டு வந்தாங்க. சோலை அம்மா கோவில்.
கல்லு கல்லா இருக்குதுமா.
இன்னும் கொஞ்சம் அம்மா கல்லு வந்து இருக்கு பாரு, குண்டு
போட்டு இப்படி வச்சா வச்சு தேங்காய் வச்ச மாதிரி. இந்த தேங்காய் இருக்குது பாரு. தேங்காய் வெல்லம் அடி, வெல்லம் இடி. பிந்தா குடு, வெல்லத்தை வெல்லத்தை குடு.
Okay, thank you, bye bye. சாமி வேண்டிக்கின்னு பொங்கல் வைக்க போகிறோம். பாய்.